உலகெங்கிலும் உள்ள மக்கள் விசாக்களுக்கான விண்ணப்பங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்க உதவும் வகையில் ஜெர்மன் தனது தூதரக சேவைகள் போர்ட்டலை அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்துள்ளது. இந்த முயற்சி திறமையான தொழிலாளர்கள், பயிற்சி பெறுபவர்கள் மற்றும் மாணவர்களுக்கான விசா ஒப்புதல்களை விரைவாக பெறுவதற்கும் அதிகாரத்துவ தடைகளை நீக்குவதற்கும் வழிவகை செய்கிறது. இந்த மாற்றம் 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே ஒரு விசா விண்ணப்பம் மற்றும் 3 மாதிரி விசா பிரிவுகளுடன் தொடங்கியது. இன்று இது உலகளவில் 167 ஜெர்மன் விசா பிரிவுகளிலும் முழுமையாக செயல்படுகிறது. ஜெர்மனியில் தொழிலாளர்களுக்கான கடும் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. ஆண்டு ஒன்றுக்கு குறைந்தது 4 லட்சம் திறமையான பணியாளர்கள் தேவைப்படுவதாக வெளியுறவு அமைச்சர் அனலினா பர்போக் தெரிவித்துள்ளார். சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியை தொடர்ந்து உறுதிப்படுத்துவதற்காக அதிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் தேவைப்படுகின்றனர். இந்த நிலையில் ஜெர்மன் பல்வேறு துறைகளில் விசா விண்ணப்பங்களை ஏற்கிறது. அதற்கமைய கட்டுமான தொழிலாளர்கள், எலக்ட்ரீஷியன்கள், பிளம்பர்கள், தச்சர்கள், மெக்கானிக் செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர்கள், பராமரிப்பாளர்கள், மென்பொருள் பொறியியலாளர்கள், செயற்கை நுண்ணறிவு வல்லுநர்கள், இயந்திர பொறியியலாளர்கள், தானியங்கி தொழிலாளர்கள், ட்ரக் சாரதிகள், கிடங்கு மேலாளர்கள், சமையல் கலைஞர்கள், ஹோட்டல் மேலாளர்கள் போன்ற துறைகளுக்கு விரைவாக விசா வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் தனது தூதரக சேவைகள் போர்ட்டலை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளமையினால் ஆவணங்களை ஆன்லைனில் பதிவு செய்து விண்ணப்பிக்க முடியும். அதற்கு நேர்முக தேர்வுகளுக்கான காலதாமதம் இருக்காது. வேலை மற்றும் கல்வி விசாக்கள் குறுகிய காலத்தில் வழங்கப்படும். 167 விசா அலுவலகங்களில் உலகம் முழுவதும் விண்ணப்பதாரர்கள் பயன்பெறலாம்.